அஸ்ஸலாமு அலைக்கும். மனைவி கணவனை அனாவசியமான பேச்சை பேசினால் மலக்குமார்கள் அவர்களை சபித்தார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதே கணவன் மனைவியை பே அ- அனாவசியமான பேச்சை பேசினால் க மலக்கு கணவரை சபிப்பார்களா?
சரியான கேள்வி கேட்டிருக்காங்க. அது அவங்க வந்து சிறுமிங்கிறதுனால அவங்க வந்து ஒரு பெண்ணினத்தின் சார்பாக இந்த கேள்வி வச்சுட்டு போகிறாங்க. நபி நாம் சல்லாஹம் சொல்கிறாங்க, ஒரு மனைவி வந்து கணவனை பேசினாலோ அல்லது கணவனுடைய சொல்படி நடக்காவிட்டாலோ கணவனுக்கு வழிபட்டு நடக்காவிட்டாலோ மலக்குமாருடைய சாபம் கிடைக்கும்னு நபி நாம் சல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்களே அந்த பெண்ணுக்கு. இதே கருத்து ஆண்மானுக்கும் பொருந்துமா? பெண்களை வந்து திட்டுறாரு ஒரு கணவர், அதே போல் பெண்களை வந்து சொல்படியாக நடக்கிறையில அவங்க உள்ளத்தை நோவினைப்படுத்துவார். இந்த நேரத்தில் மலக்குமாருடைய சாபம் இந்த கணவருக்கும் கிடைக்குமா? இது பெண்ணுக்கு மட்டும்தானா ஆணுக்கும் உண்டா அப்படிங்க, ஒரு வழி பாதையா இரு வழி பாதையா அப்படின்னு கேள்வியை பெண்கள் சார்பாக வச்சுட்டு போயிருக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு சட்டம் சொல்லப்பட்டா ரெண்டு தரப்புக்கும் பொருந்தும்னு தான் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா நபி நம்ம செல்லதாஸ் அவங்களும் சரி அல்லாவும் சரி சில சட்டங்களை சொல்லுவாங்க, யாராவது ஒரு தரப்புக்கு தான் சொல்லுவாங்க, அது ரெண்டு தரப்புக்கும் தான் பொருந்தும்னு நம்ம வச்சுக்கணும். இப்போ நீங்கள் குர்ஆனை எடுங்க, தொழுங்கன்னு அல்லாஹ் சொல்றான், அக்கீமுஸ்ஸலா அப்படிங்கிறான்ல, அது ஒன்னா ஆண்களை பார்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அக்கீமுஸ்ஸலான்னா ஆண்களே தொழுங்கன்னு தான் அர்த்தம். அதனால ஆண்களுக்கு தான் இருக்குது, பெண்களை தொழமாட்டோன்னு சொல்ல முடியுமா? சட்டம்னு வரும்பொழுது யாரா ஒரு தரப்பை பார்த்து தான் சொல்ல முடியும். அரபி மொழி பிரகாரம் ஆண்பாலுக்கு ஒரு வார்த்தையும் பெண்பாலுக்கு ஒரு வார்த்தையும் இருக்குது. யாராவது ஒரு ஒரு பாலை தான் அங்கே குறிப்பிட முடியும். ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்பாலுக்குரிய வார்த்தை பெண்பாலுக்குரிய வார்த்தை போட்டுக்கிட்டே போகணும்னு வைங்க, அது மிக நீண்டிரும், படிக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சு போயிடும். அதனால தான் ஏதாவது ஒரு ஆளை தான் மையப்படுத்தி சொல்ல முடியும். சபையில் இருந்தால் கூட ஏதாவது ஒரு வார்த்தையை தான் நம்ம சொல்ல முடியும். அதன் அடிப்படையிலே தான் அல்லாஹ் தாலா ஆஜாயுஹல்லதீன ஆமனு அப்படிங்கிறான், இறை நம்பிக்கையாளர்களே. இது இந்த இறை நம்பிக்கையாளர்களேன்னு சொல்வது யாரை பார்த்து தான்? அந்த வார்த்தையை கவனித்தங்களாக்கா ஆண்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்றான். ஆனா அது இறைவன் கூப்பிடும் போது பெண்களும் அதிலே உள்ளடங்குகிறார்கள். ஏன்னா ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் சொல்லணும். அதன் அடிப்படையில தொழுங்கன்னு சொல்லும் பொழுது நோன்பு எங்கன்னு அல்லாஹ் சொல்றான்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, குத்திப அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் ஆண்பால் வார்த்தை தான். அப்ப பெண்கள்லாம் இது பெண்கள் எங்களுக்கு சொல்லப்படலை, எங்களுக்கு நோன்பு தேவைன்னு சொல்ல முடியுமா? யாராவது ஒன்றை பார்த்தா சொல்ல முடியும். அதன் அடிப்படையிலே தான் அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லி காட்டுறான் வைங்களேன். இப்ப இதன் அடிப்படையில ஒரு சாராருக்கு சொல்லப்பட்டால் எதிர் சாராருக்கு பொருந்துங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்றோம். அதே போலத்தான் இந்த ஹதீஸும் கணவர் விஷயத்துல ஒரு பெண்மணி குறைபாட்டோடு நடந்து கொண்டால் இறைவனுடைய சாபம் கிட்டும் என்றால் அதே அர்த்தமும் கருத்தும் ஆண்மகனுக்கும் பொருந்தும். அந்த பெண்மணிக்கு பொருந்தாத வகையில விரும்பாத வகையில ஒரு ஆண்மகன் நடந்து கொண்டாலும் அது பொருந்தத்தான் செய்யும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளும். ஏன்னா இது மார்க்கம் வந்து எப்பவுமே ஒரு தரப்பா போகாது. ஒரு கருத்தை சொன்னா அது ரெண்டுக்குமே பொருந்துங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்.